பூலோகம் போற்றும் பூண்டி மாதாவின் பிறப்பு பெருவிழா தேர்பவனி செப்டம்பர் எட்டு இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.
வரும் பதிமூன்றாம் தேதி திருச்சியில் சுற்றுப்பயணத்தை துவங்க முடிவு செய்திருக்கிறார் TamilagaVettriKazhagam தலைவர் விஜய். சுற்றுப்பயணம் தொடர்பான அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் குறித்தும் தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வரும் நிலையில் அடுத்த கட்ட நகர்வுகளை தொலைபேசி மூலம் கேட்டு வருகிறார். இந்நிலையில் வரும் பதிமூன்றாம் தேதி திருச்சியில் தனது சுற்றுப்பயணத்தை துவங்க தவெக தலைவர் விஜய் முடிவு செய்திருக்கிறார். தொடர்ந்து காவல்துறை அனுமதி வழங்குவதில் இழுபறி நீடிப்பதாக தவெகவினர் இது தொடர்பாக குற்றச்சாட்டை தெரிவித்து வருகின்றனர். முதலில் உரையாற்றும் இடத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டது, ரோட் ஷோவிற்கு அனுமதி இல்லை என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்நிலையில் அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு தயாராகும் வகையில் விஜய் உள்ளிட்ட கட்சியினர் ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்நிலையில் அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இந்த பயணமானது மேற்கொள்ளப்பட இருக்கிற நிலையில் அரியலூர் மாவட்ட தொடர்ந்து அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு தவெக தயாராகி வரக்கூடிய நிலையில் இந்த அனுமதி கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருப்பது என்னென்ன என்னென்ன விவரங்கள் பதிவு செய்திருக்கின்றன என்பது குறித்தான விரிவான தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், உங்களுடைய விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் அரசியல் சுற்றுப்பயணத்தை வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி திருச்சியிலிருந்து துவங்க இருக்கிறார் என்பது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில அந்த நிகழ்வுக்கான அதிகாரப்பூர்வ காவல்துறை அனுமதிக்காக இன்று காலை கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் நேரடியாக முக்கிய நிர்வாகிகளுடன் சென்று மாநகர காவல் ஆணையரிடம் அந்த மனுவை கொடுத்திருந்தார். முதல்ல சத்திரம் பேருந்து நிலையத்தில் அவர் உரையாற்றுவதாக இருந்தது. அதாவது டோல்கேட் உள்ளிட்ட எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு ரோட் ஷோவாக சென்று சாலையில் இருக்கக்கூடிய தொண்டர்களை சந்தித்தவாறு சென்று அவர் அந்த உரையாற்றும் இடத்திற்கு செல்வதாக இருந்தது. பின்னர் சத்திரம் பேருந்து நிலையம் மாநகருடைய மத்திய பகுதியில் இருப்பதால அவர் வரக்கூடிய வழியிலேயே திட்டமிடப்பட்டிருக்கக்கூடிய மரக்கடை என்னும் பகுதியில உரையாற்ற இடத்தை மாற்றுமாறு காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில மரக்கடை அந்த பகுதிக்கு நேரடியாக பொதுச் செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் சென்று ஆய்வு செய்தனர். அது மட்டுமல்லாமல் இடமாற்றத்திற்கான இரண்டாம் கட்ட மனுவும் அவர் கொடுக்க கொடுக்க இருந்த நிலையில உரையாற்றுவதற்கு மட்டுமே அனுமதி கிடைத்திருப்பதாகவும் எட்டு கிலோமீட்டர் தூரம் நகரின் மத்திய பகுதிகளில் அவர் ரோட் ஷோ செல்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருப்பதாகவும் தவெக தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது காலையில முதல்ல இடத்தை மாற்ற சொல்லி முதல்ல குறிப்பிட்ட இடத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. தற்போது ரோட் ஷோவுக்கு மறுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில சமூக வலைதளங்கள்ல தமிழக வெற்றி கழகத்தினர் இதை குறித்து அவர்களது பதிவினை இட்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் மற்றொரு புறம் கட்சியுடைய தலைவர் விஜய் நேரடியாக அங்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தொலைபேசியின் வாயிலாக பொதுச் செயலாளரிடம் கேட்டறிந்திருக்கிறார். அடுத்தடுத்த பகுதிகள், அதாவது திருச்சி அடுத்து அரியலூர், பெரம்பலூர், குன்னம் ஆகிய பகுதிகளுக்கு அவர் அன்றைய தினமே பயணப்படுவதற்காக பயணத்திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல மட்டும் அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு மாவட்ட செயலாளர்கள் அறிவுறுத்திவிட்டு அரியலூர் உள்ளிட்ட இடங்களுக்கான அனுமதியை பெறுவதில் வேகம் காட்டுமாறு தலைவர் அறிவுறுத்திருப்பதாகவும் அந்த அடிப்படையில பொதுச் செயலாளர் சற்று முன்னதாக அரியலூர் இருக்கக்கூடிய காவல் கண்காணிப்பாளரை நேரில் சந்தித்து அதற்கான மனு அளித்திருக்கிறார். அதே சமயம் திருச்சியில இந்த காவல்துறை அனுமதியில ஏற்பட்டிருக்கக்கூடிய இழுபறியை சரி செய்யவும் முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை என்பது தொலைபேசி வாயிலாகவே நடந்து வருவதாகவும் தமிழக வெற்றி கழகத்துடைய நெருங்கிய வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் இது போன்ற நிகழ்வுகளுக்கு அனுமதி என்பது இரண்டு நாட்களுக்கு முன்பாக, அதாவது நாற்பத்தி எட்டு மணி நேரத்திலிருந்து மூன்று நாட்களுக்கு முன்பாக கொடுக்கப்படும் என காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கும் நிலையில பத்தாம் தேதி வாக்குல இதற்கான அனுமதி வழங்கப்படும் என்று தெரிகிறது.
ரைட். நன்றி மணிகண்டன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
பூலோகம் போற்றும் பூண்டி மாதாவின் பிறப்பு பெருவிழா தேர்பவனி செப்டம்பர் எட்டு இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.